வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம ரொம்ப ஒரு அருமையான ஒரு எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். என்னன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இது போல் ஜன்னல் இருக்கும், ஓகேங்களா? ஜன்னல் இருக்கும், இது போல இது மாதிரி ஜன்னல் இருக்கும், ஓகேங்களா? இந்த ஜன்னலை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் நம்ம பாடிக்கு வந்து சூப்பரான எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இது வந்து யாருன்னா, இப்போ நீங்கள் சொல்லலாம், நான் வந்து ஃபேமிலி கேர்ள், நான் வீட்டில் இருக்கிறேன், ஃபேமிலி உமன், ஏன்னா குடும்ப பெண்ணா வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு வேறு வந்து ஜிம்முக்கு போகிற வாய்ப்பு இல்லைங்கிறவங்க அழகாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க சூப்பரான எக்ஸசைஸ் பண்ணலாம். கொஞ்சம் நம்ம மேக்ஸிமம் எக்ஸசைஸில் பண்ண போகிறோம். அப்புறம் நீங்கள் கீழே படுத்து நம்ம தான் கொஞ்சம் ஃப்ளோர் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அது சிம்பிளான எக்ஸசைஸ் தான். அதை வயிறுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது ஃப்ளோர் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். மற்றபடி ஓவரால் பாடி வந்து நீங்கள் ஃபேட் லாஸ் குறைக்கிறதுக்கும் பாடி ஸ்ட்ரென்த்தாகவும் ஃபிட்னஸாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக புரியும். கஷ்டம் கிடையவே கிடையாது, சூப்பரான எக்ஸசைஸ் தான். நீங்கள் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இதில் நம்ம வந்து இந்த ஜன்னலை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு நல்லா இருக்குது, நல்ல எக்ஸசைஸாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிற வாய்ப்பு இருக்காது. அது நீங்கள் லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த ஒர்க் அவுட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிட்னஸாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வித்தின் ஒரு ஒரு டெய்லி வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் போதும், ஒரு நாற்பது நிமிஷம் போதும், நீங்கள் இந்த ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இருபதுலேருந்து ஒரு ஆஃப் அன் அவர் வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அதாவது ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது, அதிகபட்சம் நீங்கள் ஒன் ஹவர் வரைக்கும் நெக்ஸ்ட் நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? என்ன பண்ண போகிறோம், செட்ஸ் அதிகப்படுத்திக்க போகிறோம், அவ்வளோதான், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வார்ம் அப் செஷன், ஓகேங்களா? வார்ம் அப் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான வார்ம் அப் தான், பெருசாக ஒன்றும் இருக்காது. இந்த ஜாயின்ட்ஸ் நான் ஏற்கனவே வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் வார்ம் அப்னு எடுத்துக்கிட்டாலே உடம்புல உள்ள ஒம்பது ஜாயிண்ட், நிறைய ஜாயின்ட்ஸ் இருக்குது. ஒம்பது ஜாயிண்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், டார்கெட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர்ஸ்க்கு, ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த ஃபிங்கர் ஜாயின்ட்ஸ்க்கு நம்ம இது போல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டுக்கு நம்ம பண்ணுறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டென் செகண்ட் பண்ணுங்க, இல்லை கவுண்டில் நீங்கள் பண்ணிக்கலாம். இது போல் பாருங்க, இன்சைட் பண்ணிட்டோம், அவுட் சைட் பண்ணிட்டோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த எல்போக்கு, ஓகேங்களா? இப்போ மூணாவது ஜாயிண்ட் எல்போ, நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த பாருங்க எல்போ இப்படி வந்து ரிலாக்ஸ்டாக நீங்கள் சூப்பராக என்ன பண்ணலாம், சாங்ஸ் போட்டுட்டு கூட வீட்டில் நீங்கள் அழகாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் எந்த டைம் வேணாலும் பண்ணலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு நீங்கள் பண்ணுறதுனா அப்போ சாப்பிட்டு one hour two two hour கழிச்சு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு ரெண்டரை மணி நேரம் கழிச்சு நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எம்டி ஸ்டமக்கில் பண்ணாலும் பெஸ்ட் ரிசல்ட் எம்டி ஸ்டமக்கில் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஒருவேளை டைம் இல்லைனாலும் ஈவினிங் டைமில் வந்து செஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்போ மூணு ஜாயிண்ட் ஆயிடுச்சு. நாலாவது ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க கரெக்டாக அடுத்த ஜாயிண்ட் நம்ம அதாவது ஷோல்டர், இந்த பாருங்க இப்படி நம்ம இது எப்படி ஃப்ரண்ட்ல பண்ணாலும் ஒரு பத்து கவுண்ட், பேக்லேயும் ஒரு பத்து கவுண்ட் பண்ணிக்கிறீங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நாலு ஜாயிண்ட் பண்ணிட்டோம். இப்போ அஞ்சாவது வரும்போது கழுத்து, ஓகேங்களா? இது எப்படி கை வச்சுங்க, கழுத்து என்ன பாருங்க, கழுத்து மட்டும் என்றைக்குமே இப்படி ஃபுல் ரொட்டேட் பண்ணக்கூடாது. மேலே ஸ்ட்ரெச் பண்ணுங்க, கீழே down, left right, breathe in breathe out நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். அப்புறம் ஆஃப் சர்க்கிளில் left to right, half circle, back சைடில் ஃப்ரண்டில் ஆஃப் சர்க்கிள், இது போல் நீங்கள் ரிலாக்ஸ்டாக பண்ணிக்கிறீங்க. இப்போ நம்ம கழுத்துக்கும் பண்ணியாச்சு. மொத்தத்துக்கு அஞ்சு ஜாயின் பண்ணிட்டாங்களா? ஆறாவது ஜாயின் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது போல் இது போல் என்ன பண்ணுறீங்க, உங்களால் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியலன்னா நீங்கள் இப்படி ஜன்னலை பிடிச்சிக்கணும், ஓகேங்களா? இந்த பாருங்க இப்படி பண்ணிக்கிறீங்க. இது மாதிரி இன்சைட் ஆங்கிளுக்கு பண்ணுறீங்க, அது மாதிரி ரெண்டு லெக்குக்கும், ஓகேங்களா? இது போல் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி வந்து என்ன பண்ணுறீங்க, இப்போ ஆறு ஜாயின் முடிச்சா ஏழா ஜாயின் பாருங்க, நீக்கி இது போல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் பண்ணுங்க. இப்போ நான் வந்து டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கேன். இது பாருங்க பாருங்க, ஃப்ரண்ட் பேக் ரைட் லெஃப்ட் ஒரு ரொட்டேட், அவுட் சைடு ரொட்டேட் ஒரு ten count, left side rotate ஒரு டென் கவுண்ட். அதுபோல் ரைட் லெக் என்ன பண்ணுறீங்க, தூக்குறீங்க ஃப்ரீயாக, இது போல் front to back, right to left, அதுக்கப்புறம் rotate, inside to outside rotate, outside to inside rotate. இப்போ ஏழு ஆயிடுச்சுங்களா? எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஜாயிண்ட் ஓகே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாங் போன், இந்த போன் தான் நம்ம தொடை எலும்பு. ஸோ இந்த ஜாயிண்ட்டுக்கு இந்த இடத்துக்கு டார்கெட் பண்ணி என்ன பண்ணுறோம், இப்படி பிடிச்சிக்கங்க, பிடிச்சிக்கிட்டு ரிலாக்ஸ்டாக outside rotate, inside rotate. உங்களுக்கு ரொட்டேட் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா சும்மா இப்படி கூட பண்ணிக்கலாம். இப்படி ஒன் ப்ரீத் அவுட் ஒரு டூ த்ரீ இது மாதிரி சைடில் இப்படி இப்படி பண்ணிக்கலாம். அதுபோல் இந்த சைடு நீங்கள் ரொட்டேட் அவுட் சைடு, அதுபோல் இப்படி இன்சைட் பண்ணுறீங்க. முடியலன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இது போல் ஒரு டென் கவுண்ட், இது போல் நீங்கள் ஒரு டென் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எட்டு ஜாயின் பண்ணிட்டோம். ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பேக்கில் ஓகேங்களா, இந்த பேக் சைடில் இந்த ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு நம்ம பண்ணுறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் இப்போ நான் பண்ணுற மாதிரி நார்மலாக குனிறீங்க, ரொட்டேட் பண்ணுறீங்க, இப்படி பேக்கில் ஃப்ரீயாக. முடியலையா என்ன பண்ணுறீங்க, இதை பிடிச்சிக்கிட்டு இப்படி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக நல்லா குனிஞ்சு போக வர left right left right right to left, நல்லா பிரீத்திங் அவுட். ஓகேங்களா? இப்போ நம்ம அழகாக ஒம்பது ஜாயிண்ட் பண்ணிட்டோம். இது வந்து நீங்கள் கொஞ்சம் லென்த்தியாக பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு தெரியுங்கிறத ஷார்ட்டாக பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இது ஓகே. இப்போ மசில்ஸ்க்கு நம்ம ஜாயிண்ட்டுக்கு வார்ம் பண்ணியாச்சு, லைட்டாக மசில்ஸ்க்கு சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மசில்ஸ் ரொம்ப இல்லை, கையில் மசில்ஸ் இருக்கும், செஸ்ட்டு, பேக்கு, லெக்கு, இந்த மெயின் மெயின் இடம் உள்ளதுலாம் உள்ள இடத்துல என்ன பண்ணிக்கலாம், அந்த பாருங்க இது போல் சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ். இந்த பாருங்க ட்ரைசப் பண்ணுறேன். இப்போ செஸ்ட்டு இங்கே லோடு செஸ்ட்லையும் ஸ்ட்ரெச் ஆகும், இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம், ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். இந்த மசில்ஸ்க்கு இந்த பாருங்க இது போல் ஸ்ட்ரெச்சு, நல்லா ப்ரீத்தட்டோட. அடுத்தது நல்லா மூச்சு இழுத்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் இப்படி கை வச்சுக்கிறீங்க, கை வச்சுட்டு அப்படி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? அதே போல் இந்த பாருங்கள் இந்த சைடு பாருங்கள், இப்படி பண்ணுறீங்க, இப்படி கை வச்சுட்டு ஃபுல்லாக அந்த இடம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா கையாக இருக்கும், இந்த பாருங்கள் இப்படி பண்ணிக்கலாம் ஸ்ட்ரெச்சஸ், உள்ள சின்ன சின்ன ஸ்ட்ரெச் மசில்ஸ் வந்து நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறோங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பேக்குன்னு வரும்போது இந்த பாருங்க இப்படி ஜன்னல், இப்போ தான் நம்ம வந்து ஜன்னல் ஜன்னல் பாருங்க எது யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெச்சஸ் வந்து பாருங்க பிடிச்சிட்டிங்க, இந்த பாருங்க நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க, இந்த இடத்துல இழுக்கிறீங்க. ஓகேங்களா? ரிலாக்ஸ்டாக. அடுத்தது லெக் மாற்றிங்க, அதுபோல் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறீங்க ரெண்டு சைடும் சேமாக. இதெல்லாம் ஸ்ட்ரெச்சஸ் தான். முடிஞ்சுங்களா? இப்போ பாருங்க அடுத்து நான் என்ன சொன்னேன், லெக்கு ஸ்ட்ரெச் பண்ணும். லெக்கு நீங்கள் நார்மலாக இப்படி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. நான் வந்து சடனாக கீழே இருக்கிறேன், கொஞ்சம் நேரம் ஸ்ட்ரெச் பண்ணி வைக்கணும், அப்படியே நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வைக்கணும். இது மாதிரி நல்லா அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி வைக்கணும். ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் ஃபுல்லாக இது மாதிரி ஸ்ட்ரெச்சஸ். இது உங்களால் முடியலன்னா இப்படி கால் வச்சுட்டு கூட இந்த பாருங்க இப்படி. அடுத்தது இப்படி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இங்கே ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். அதுபோல் இப்படி காலை வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். அப்படி சிம்பிளாக, ரொம்ப பெருசு கிடையாது, சிம்பிளாக. நான் வந்து இப்போ நான் இதே ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்லோவாக இண்டிவிஜுவலாக நான் பண்ணும்போது ஸ்லோவாக ஒன்று ஸ்லோவாக தான் பண்ணுவேன். ஓகேங்களா? உங்களுக்கு விஷயம் புரியுங்கிறதுக்காக நான் லென்த்தியாக கொண்டு போயிட்டு இருக்கேன். நீங்கள் அதாவது ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க, லென்த்தியாக கொண்டு போகலான்ட்டு நீங்கள் ரிலாக்ஸ்டாக பொறுமையாகவே இந்த எக்ஸசைஸ் நீங்கள் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஓவரால் மசில்ஸ், ஏன்னா மசில்ஸ் ஸ்ட்ரெச்சஸ்ங்கிறது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன். செஸ்ட்டில் மசில்ஸ் இருக்கும். ஓகேங்களா? வயிறுங்கிறது நம்ம வயிறு தனியாகவே பார்ப்போம் இதில். ஓகேவா? வயிறுங்கிறது வந்து சீக்கிரம் கரையக்கூடிய பகுதி, சீக்கிரம் நம்ம கரைச்சிடலாம், அது பெரிய விஷயமே இல்லை. லெக்குங்கிறது இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்தே ஆகும். ஓகேங்களா? இப்போ அதுக்கு மாதிரி கையில் பேக் மசில்ஸ் ஓவரால் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, நம்ம எக்ஸசைஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து எக்ஸசைஸ் நம்ம டார்கெட் பண்ணலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக பாருங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்துங்க, இப்படி வச்சுக்கிறீங்க, கையை வச்சுட்டு ஃபுல்லாக இந்த ஸ்ட்ரைட்டாக இந்த பொசிஷன் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க பாடியை. ஓகேங்களா? இப்படி பண்ணுறீங்க, இந்த பாருங்க ஃபுல்லாக பாருங்க, பாடி எவ்வளோ எனக்கு திருப்புன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க இவ்வளோ தான் பாருங்க, ஒன் டூ ஃபுல் ஸ்ட்ரெச். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் செஸ்ட் மட்டும் இல்லாமல் பேக் மசில்ஸு எல்லாத்துக்குமே லோடு போகும். இதை கனெக்டடாக தான் எல்லா எக்ஸசைஸும் வரும். சிம்பிளாக சிம்பிளாக அப்படி பிடிச்சிக்கிறீங்க, ஒன் டூ த்ரீ ரிலாக்ஸடாக. ஓகே, இந்த இடுப்பும் லோடு போகும். ஓகேங்களா? அதே போல் இந்த சைடு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒன் கீழே பாடி திருப்பானா டூ ஃப்ரீயாக த்ரீ, இங்கே ஸ்ட்ரெச்சஸ் இருந்துகிட்டே இருக்கும், நீங்கள் நல்லா திருப்பி பண்ணலாம். ஓகேவா? இது போல் நார்மல் தான் இது. இது கனெக்டடாக மற்ற எக்ஸசைஸ்லாம் போயிட்டே இருக்கும். அப்படியே பாருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, கையை பிடிச்சிங்க, வச்சுட்டீங்களா? பாடி பாருங்க, பாடி இங்கே இருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு பண்ணுறது இது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்படி பிடிச்சிக்கிறீங்க, பாடி பாருங்க நல்லா வச்சுட்டீங்க, இது ஸ்ட்ரைட் நான் பாருங்க பிடிச்சிக்கிறீங்க. ஓகேங்களா? பிடிக்கிறீங்க, நல்லா ஸ்ட்ரெச் ஆகுதுங்களா அப்படின்ட்டு ஒன் டூ பாடி இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த போச்சரும் இது வந்து சைடுக்கு நம்ம பண்ணுறது ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க, கம்பி தொடுறீங்க. ஓகேவா? ஒன் நல்லா சொட்டிங்ஸ் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணுங்க முடியும். இது வந்து இந்த எக்ஸசைஸ் எல்லாமே மேக்ஸிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்க குறைஞ்சபட்சம். ஓகேவா? அது போல இந்த சைடு பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே இருக்கணும். நீங்கள் வந்து இப்படி நின்றுக்கிட்டு இப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே லாங் இருக்குது, இப்படி பிடிச்சிட்டீங்க, கை தூக்குறீங்க, ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்க, ஒன் டூ த்ரீ. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். முக்கியமான அந்த டயர்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கரையத்துக்கான அதிகபட்சம் எக்ஸசைஸ். ஓகேங்களா? இப்போ அப்புறம் அடுத்தது பாருங்க, ஓவரால் பாடி நம்ம வந்து ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெச்சஸ் சேர்ந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறோம். இப்போ பாருங்க, அடுத்தது இது போல் என்ன பண்ணுறீங்க, காலை வந்து இப்படி ஒட்டி வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? ஜன்னல் உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுள் பிடிச்சிக்கிட்டு இந்த பாருங்க அப்படியே உட்காருறீங்க. ஆனால் உட்காரும் போது கை இறக்கிட்டு வரக்கூடாது. நீங்கள் எங்கே பிடிச்சிங்களோ அங்கேயே பிடிக்கலாம் பெட்டர். ஓகேங்களா? அப்படி வச்சுக்கிறீங்க, இங்கே உட்காருறீங்க. ஓகே, இந்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து மசில் ஸ்ட்ரெச் ஆகும். நீங்கள் கம்ஃபர்டபுளாக பிடிச்சிக்கிட்டீங்க, எந்திரிக்கிறீங்க. இந்த பாருங்க, பாடி வந்து பேக்கில் முட்டி சென்டரில். இது வந்து என்னன்னா உங்களுடைய லெக்குக்கும் போகும், ஓவரால் பாடி ஸ்ட்ரெச்சஸ் ஆகும், வயிறுக்கு எல்லா பக்கத்துமே போகும். ஓகேங்களா? இது நம்பர் த்ரீ எக்ஸசைஸ் பார்த்துட்டீங்க. ஓகே, மறுபடியும் பாருங்க, வச்சுட்டீங்க, ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்க ஃபுல்லாக. அப்புறம் முட்டி உரசின மாதிரியே இருக்குது பார்த்துங்க, நல்லா முட்டி, நான் வந்து முட்டியை வெளியில் எடுக்கல, உரசின மாதிரியே இருக்குது. ஒன் இப்படி பண்ணுறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். இப்போ இதோட கனெக்டடாகவே என்ன பண்ணுறீங்க, லெக் நம்ம பண்ணுறோம். பார்த்துங்க, லெக் ஹாம்ஸ்ட்ரிங் பண்ணுறோம், ஃபுல் பாடி ஸ்ட்ரெச் ஆகும். நம்பர் ஃபோர்த் எக்ஸசைஸ் பாருங்க. ஓகேவா? இந்த பாருங்க, முன்னாடி எப்படி வச்சிங்களோ காலை அதே மாதிரி ஒட்டி வச்சுக்கணும், கையை அதே மாதிரி பிடிச்சிக்கணும். உட்காடுறீங்க, இந்த பாருங்க ஸ்ட்ரைட் பண்ணுறீங்க, உட்காருறீங்க, ஸ்ட்ரைட் பண்ணுறீங்க, போறீங்க, ஸ்ட்ரைட் பண்ணுறீங்க. இதை நீங்கள் இப்படி கூட வச்சுக்கலாம், லெக் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. பாருங்க, நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி வச்சுக்கலாம், நீங்கள் இப்படி வச்சும் பண்ணிக்கலாம். ஓகே, இப்படி பண்ணும்போது உங்கள் லெக்குக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், ஓவரால் பாடி உங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு எக்ஸசைஸ் பண்ணிருக்கோம். இப்போ அஞ்சாவது எக்ஸசைஸ் பாருங்க. இந்த பாருங்க, காலை இப்படி வச்சிட்டீங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த பொசிஷன் வச்சுக்கிட்டீங்க, நல்லா ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி. கை இப்படி வச்சுட்டு இந்த பாருங்க, தொடுங்க, ரிட்டன். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வயிறை இந்த பக்கத்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணும் நிறையா. இந்த ஸ்ட்ரெச்சஸ் வந்து உங்களுக்கு நல்லா டச் பண்ணி காலை இப்படி வச்சு பண்ணும்போது பண்ணும்போது செம ஃபீலாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி பொசிஷன் வச்சுக்கிறீங்க, இதையும் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறீங்க, இந்த முட்டி நீங்கள் மடக்கி வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? தொடும்போது கண்டிப்பாக அங்கே தொடணும். இந்த பாருங்க, ஒன் டூ, நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா நல்லா பாடி நல்லா நல்லா ஸ்விங் பண்ணி கொண்டு போகணும். ஓகேங்களா? பாருங்க, அஞ்சு எக்ஸசைஸ். இப்போ அதே மாதிரி பாருங்க, இந்த சைடு இப்படி வச்சுக்கிட்டீங்க, நல்லா இந்த இந்த சைடு பாருங்க ஸ்ட்ரைட்டாக இருக்குது, இங்கே தொட்டாச்சு. அடுத்தது பாருங்க, ஒன், இது போல். ஓகே, சரியான கிளாஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? அஞ்சு கிளாஸ் பண்ணியாச்சு. ஓகே, ஆறாவது எக்ஸசைஸ் பாருங்க, சிம்பிள் எக்ஸசைஸ் தான், இது ஒன்றும் பெரிய ரொம்ப கஷ்டம் கிடையாது. பட் வந்து உங்களுக்கு அதாவது ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இதுவே கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறீங்க, இப்படி பிடிச்சிங்க. ஓகேங்களா? பிடிச்சி நார்மலாக நீ ரைஸ் தான். பட் நீ ரைஸ் பண்ணும்போது இந்த பார்த்துங்க, நீங்கள் இங்கே எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிங்களா, மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் நீ வந்து இங்கே டச் பண்ணுற மாதிரி. One two one two three four. இது நார்மல். ஓகேங்களா? இது வந்து நம்ம பண்ணது நார்மல் தான். இது வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இப்படி வச்சிட்டிங்களா, இப்போ பாருங்கள், இதே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு பண்ணும்போது இங்கே பாருங்க, இப்படி லைட்டாக என்ன பண்ணுறீங்க, உட்காடுறீங்க. இந்த பாருங்க, ஒன் டூ த்ரீ, இப்படி பண்ணும்போது என்னன்னா இன்னும் உங்களுக்கு எஃபோர்ட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேசிக்காக நீங்கள் இதை பண்ணுங்கள். செகண்ட் வந்து நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் இந்த பாருங்க, இது நார்மல், இது வந்து கொஞ்சம் கீழே குனிஞ்சு இந்த கால் லோடு கொடுத்து தூக்கும்போது இன்னும் வந்து உங்களுக்கு ஆப்ஸ் லோடு போகும். ஓகேங்களா? இது ஆறாவது எக்ஸசைஸில் பார்த்துங்க. ஏழாவது எக்ஸசைஸ் பாருங்க. இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணதை விட இது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும், டிஃபிகல்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பாருங்க, இது போல் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக வைக்கிறீங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக உட்காடுறீங்க. ஓகேவா? இந்த பாருங்க, இது போல் உட்காந்து இங்கே இந்த பாருங்க, ஒன் ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக காலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், கையும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பாருங்க, இங்கேருந்து டூ ஃபுல்லாக முதுகு ஸ்ட்ரெச் ஆகும், த்ரீ பாருங்க ஃபோர். இது போல் ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, அதே எக்ஸசைஸை, ஏன்னா இந்த முட்டி பெண்ட் ஆகாமல் ஸ்ட்ரெச் ஆகிறது உங்களுக்கு தெரியும், அதுக்காக இந்த ஆங்கிளில் காட்டுறேன். இந்த பாருங்க, கால் பாருங்க இப்படி ஸ்ட்ரைட் சொல்லிட்டு முட்டி ஒட்டி வச்சிருக்கேன். பாருங்க, உட்காந்தாச்சு. இந்த பாருங்க, ஸ்ட்ரைட் ஃபுல் டைட் ஆயிடுச்சுங்களா? இது போல் ட்ரை பண்ணுங்க. முடியலாம் லைட்டாக அப்படி பெண்ட் இருக்கட்டும், பட் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. பாருங்க, ஒன் டூ இது போல இருக்கும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா அதே எக்ஸசைஸ் நம்பர் ஏழாவது எக்ஸசைஸ் தான் இது. சூப்பரான ஒரு எக்ஸசைஸ். ஓகேங்களா? நம்ம எட்டாவது எக்ஸசைஸ் பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்க, இந்த மாதிரி கை வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, நம்ம இப்படி பண்ணோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த பாருங்க, அதே மாதிரி இங்கே பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, பட் செட் ஆச்சுங்களா? இப்போ ஃபுல் ஸ்ட்ரெச்சஸ் இங்கே இருக்குது, அதை நம்ம இன்னும் கரைக்கிறோம். ஓகேங்களா? எப்போதுமே ஃப்ரண்டில் உள்ள வயிறை கரைக்கிறது ரொம்ப ஈஸி, இந்த சைடை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பாருங்க, இது மாதிரி வச்சிட்டீங்க, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்க. இப்போ பாருங்க, இந்த பிடிச்சிங்களா, ஸ்ட்ரெச் ஆயிருங்களா? இப்போ காலை தூக்குறீங்க, ஒன் டூ த்ரீ இப்படி பண்ணுறீங்க. இப்போ இதுல எஃபெக்ட் உங்களுக்கு அதிகம் போகும்போது ஒன் இது போல பிரீத் இன் அவுட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தூக்குறீங்க, இங்கே டச் பண்ணுறது ஒரு நாலு கவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போகணும். அதை இந்த சைடும் பாருங்க, இந்த பாருங்க பண்ணியாச்சு, இந்த பாருங்க இதை பிடிச்சாச்சு, இங்கே நான் பிடிச்சிட்டேன், நல்லா பாடி ஸ்ட்ரெச் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணும், ஒன், இது பேசிக். இப்போ இங்கேருந்து உள்ள ஒன், இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேற லெவல் உங்களுக்கு வந்து மசில் வந்து உங்களுக்கு ஃபேட் லாஸ் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது முடிஞ்சிச்சு. இப்போ அதே தான் நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க. இதில் என்ன பண்ணுறீங்க பாருங்க, inside one two three body திருப்பி பாருங்க. இந்த பாருங்க, இங்கே இந்த பேக் சைடில் உங்களோட நல்லா போகும். ஓகேங்களா? இந்த இடத்துல இது மாதிரி பிடிச்சிட்டு இது போல ஒரு நல்லா ஸ்விங் பண்ணுறீங்க. ஓகே, ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டடாக ஒரு டுவெண்ட்டி கவுண்ட், அதே மாதிரியே ரிலாக்ஸ்டடாக. ஓகேங்களா? இது போல ஒரு ஈஸி தான், ரொம்ப பெரிய கஷ்டம் கிடையாது. ரிலாக்ஸாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூவ்மெண்ட்ல இருக்கணும். இப்போ இந்த எக்ஸசைஸ் எல்லாமே கண்டினியூவாக பண்ணிட்டே இருக்கணும். இடையில வந்து நீங்கள் ரெஸ்ட் பெருசாக இருக்கக்கூடாது. ஒரு செட் நீங்கள் அப்படியே ஒரு மியூசிக் போட்டுறீங்க, சாங்ஸ் போட்டுறீங்க, சூப்பராக போயிட்டே இருக்கும் ஒர்க். ஓகேங்களா? இப்போ பாருங்க, பத்தாவது எக்ஸசைஸ் பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க, பிடிச்சிக்கிறீங்க. ஓகேங்களா? இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் எப்படி கம்ஃபர்டபுள் பிடிச்சிங்க, பிடிச்சிக்கிட்டு உங்களுடைய பாடி மட்டும் தான் பாருங்க, இந்த கீழ் இதுக்கு கீழே இடுப்பு கீழே இல்லாமல் இடுப்புக்கு மேலே மட்டும் மேக்ஸிமம் வந்து புஷ் பண்ணி பின்னாடி தள்ளுறீங்க. இந்த பாருங்க, இப்படி வச்சிட்டீங்க, இப்படி தள்ளக்கூடாது. இந்த பாடி இங்கே வைங்க பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர், தெரியுதுங்களா? இது மட்டும் ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி தான் இது, ஒரு கிரன்ச்சஸ் மாதிரி, அப்டமல் கிரன்ச்சஸ் மாதிரி இது. ஓகேங்களா? இப்போ இந்த பத்து எக்ஸசைஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஆனால் இதுக்கப்புறம் அடிஷனலாக உங்களுக்கு அஞ்சு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இதுலேயே இது மட்டும் என்ன பண்ணுறீங்க நீங்கள், நல்லா நீங்கள் ஓகே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு வரும்போது அடிபட்டுறாமல் இன்ஜூரி ஆகிடாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இப்போ அடிஷனல் அந்த அஞ்சு ஒர்க் அவுட் வந்து என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்துங்க, இந்த மாதிரி நீங்கள் கை வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பாருங்க, இப்படி வரீங்க. ஓகே, இது வந்து பிளாங்க் பண்ணுற மாதிரி தான். ஓகே, நீங்கள் பிளாங்க் நம்ம பண்ணணும் அதே மாதிரி இப்போ வந்து இது மாதிரி நிற்கிறீங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, இது போல் இது நம்பர் ஒன் எக்ஸசைஸ் பாருங்க. ஃபுல்லாக பாடி எனக்கு வந்து எல்போ ஃபுல் சைட்டு வச்சுருக்கீங்க. இது பாருங்க, மேக்ஸிமம் இப்போ டவுன். இது நம்பர் ஒன் எக்ஸசைஸ். இதில் என்ன பண்ணுறீங்க, நம்பர் டூ பாருங்க, இப்படி வச்சிட்டிங்களா? இந்த பாருங்க, பொசிஷன் டச் வச்சிட்டிங்க.
இது போல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது ஒன்று. ஓகே, இப்போ அடுத்தது பாருங்க, இதில் இன்னொரு வேரியேஷன் இருக்குது, நம்ம அதை செகண்டாக ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? இப்போ அடிஷ்னல் எக்ஸசைஸ்ல உங்களுக்கு, அதாவது அட்வான்ஸ் கிளாஸ் டைப்பில் ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம். மூணாவது பாருங்க, இதுக்கு ரொம்ப கொஞ்சம் நீங்கள் கவனமாக பண்ணிக்கணும். இந்த பாருங்க, இப்படி பிடிச்சிட்டிங்களா? ஓகே, இது மாதிரி பிடிச்சிட்டிங்க. நீங்கள் நார்மலாக நம்ம ஜிம்மில் பண்ணுற மாதிரி தான் இது போல் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பாருங்க, ஒன் டூ. ஓகே, நல்லா உங்களுக்கு நாங்கள் வால் பார்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் இதில் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் என்ன விஷயம்னா, இதை நீங்கள் பேசிக்காக ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் நீங்கள் கனெக்ட் பண்ணி பண்ணும்போது உங்களால் இதை நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் இதை நீங்கள் பண்ணணும்னா அது ஒரு ஐடியா இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக நான் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? சேஃப்டியாக நீங்கள் பண்ணணும், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது என்ன பண்ணிட்டேன், இதே மாதிரி நீங்கள் ஸ்டூல் வச்சுங்க, நீங்கள் சேர் எதுவும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஈஸியாக இந்த பாருங்க, இப்படி மேலே பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த பாருங்க, இங்கே இருக்குங்களா? இப்போ நீங்கள் வெயிட்டை ஃபுல்லாக கொடுக்காதீங்க, லைட்டாக single ஆக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகணும், ஈஸியாக அப்படி அப்படி. ஓகேங்களா? இது போல் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களால் ஃபஸ்ட் நான் பண்ண மாதிரி உங்களால் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு ஒன் ஒன் வீக் நீங்கள் இப்படி பண்ணால் கூட நெக்ஸ்ட் வீக் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அடிஷனல் அட்வான்ஸ் கிளாஸில் இந்த ரெண்டு கிளாஸ் பாருங்க. இப்போ நம்பர் ஃபோர்த் கிளாஸ் பாருங்க. அட்வான்ஸ் கிளாஸில் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா பிளாங்க், அதே போல தான் நீங்கள் இந்த மாதிரி பொசிஷன் வச்சுக்கிட்டீங்க. இந்த பாருங்க, ஹிப் டவுன் பண்ணிக்கிறீங்க. இந்த பாருங்க, கை கீழே, இந்த பாருங்க ஃபுல்லாக மேலே ஆர்ச் ஆகுது. இந்த பாருங்க, இந்த போல் ஒன் டூ இது போல் ஒரு டென் கவுண்ட் பேலன்ஸ். நல்லா ஹிப் பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் டைட். வந்து நீங்கள் இதை கண்ட்ரோலாக பண்ணணும். ஓகேங்களா? நான் சொல்லிட்டேன், இது அட்வான்ஸ் டைப் கிளாஸ், கண்ட்ரோலாக பண்ணணும். இப்போ நம்பர் ஃபிஃப்த் கிளாஸ் பாருங்க. ஓகேவா? இது இன்னும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்படி சைடில் வந்துரு. இது நீங்கள் அட்வான்ஸ் டைப்பில் பண்ணணும், ட்ரை பண்ணலாம். இந்த பாருங்க, இப்படி கால் வச்சுங்க. ஓகேயா? இந்த பாருங்க, இப்படி வச்சிங்க. பாருங்க, ஸ்ட்ரெச் ஆகுது ஃபுல்லாக ஒன். இது போல் நீங்கள் பண்ணணும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஓகேவா? இது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபிட்னஸாக மெயின்டைன் பண்ணுறவங்க கூட, நல்லா மெயின்டைன் பண்ணி வீட்டில் ஹோம் ஒர்க் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மாஸ்டர் இதெல்லாம் ஈஸியாக இருக்குது, என்னால் இதே மாதிரியே நீங்கள் சேனலில் இன்னும் எக்ஸ்போர்ட்டான கிளாஸ்லாம் போடணும்னா கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? கிளாஸ்லாம் தரமான கிளாஸ் இருக்குது. இது வந்து மேனுவலாக காமனாக எல்லாம் பண்ணுற மாதிரி கிளாஸ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது வரைக்கும் ஓகே. ஓகேங்களா? இப்போ நீங்கள் கேர்ள்ஸாக இருக்கீங்க, அதாவது வந்து குடும்ப பெண்ணாக இருக்கீங்க, உங்களால் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியும். இதில் வந்து லாஸ்ட்டாக பண்ணுற ஃபைவ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது கூட ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு எக்ஸசைஸ் என்ன பண்ணிக்கிறீங்க, ஃப்ளோர் எக்ஸசைஸ் ஆட் பண்ணிங்க ஹோமில் பண்ணும்போது. அது என்னங்கிறத பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, டவல் சும்மா துண்டு ஏதோ துண்டு நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? போட்டு இது மாதிரி கம்பியில் போட்டுங்க. ஓகேங்களா? போட்டுட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது போல் கீழே படுத்துங்க. ஓகேங்களா?
படுத்துட்டு இது போல் டவல் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக பிடிச்சிங்க. ஓகேவா? நல்லா ஒரு கிரிப்பாக பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த பாருங்கள், இதே மாதிரி தான் இந்த பாருங்கள், ஒன் டூ ஃப்ரீயாக ஸ்ட்ரைட்டாக கொண்டு போங்க, இப்படி கொண்டு வாங்க. உங்களால் முடியலையா இந்த பாருங்கள், இப்படி கால் வச்சுக்கோங்க, அப்படி. ஓகே, அப்படி இப்படி எவ்வளோ முடியுதோ நீங்கள் ரைஸ் பண்ணிக்கலாம். Number one exercise. Number two பாருங்கள், அப்படி என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே தான், பட் ஆனால் இப்படி கொண்டு போயிட்டு இந்த பாருங்கள், பாடியை வந்து இந்த பாருங்கள் மேக்ஸிமம் ஸ்ட்ரைட்டாக வைங்க, லோவர் பாடி மட்டும் திருப்புங்க. ஓகேவா? இப்படி சேர்த்து கூட பிடிச்சிங்க. ஒன், இது போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி twenty count left right twenty count பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த கிளாஸ் பாருங்கள், இங்கேருந்து மேக்ஸிமம் இந்த பாருங்கள், நான் டைட்டாக வச்சிட்டிங்களா, வச்சுட்டு இங்கேருந்து பாருங்கள் இப்படி கொண்டு போங்க, மேக்ஸிமம் இந்த பாருங்கள் டச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒன், இது போல் என்ன பண்ணுறீங்க, ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ மூணு கிளாஸ் ஆயிடுச்சுங்களா? இப்போ நாலாவது கிளாஸ் பாருங்க, இதை மட்டும் விட்டுறாதீங்க, இது உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு, இதை விட்டுறாதீங்க. இப்போ அடுத்தது இந்த நாலாவது கிளாஸ் ரைட் லெக் ரைஸ் பண்ணுறீங்க ஃபுல்லாக பாருங்க, லெஃப்ட் டவுன் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகே, டவுன் பண்ணிங்க. எஸ், இந்த மாதிரி ஒன், கீழே போகும்போது மூச்சு விடணும். ஓகே, அப்போ தான் ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகும். விட்டீங்க, இப்படி ஃபுல்லாக மூச்சு விடும்போது தான் உங்களுக்கு ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகும். அதே போல் என்ன பண்ணுறீங்க, இது போல் என்ன பண்ணுறீங்க, நீ லைட்டாக பெண்ட் இருக்கலாம், தப்பு இல்லை, பட் நல்லா இங்கே ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? இது போல் வந்து ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இது மாதிரி செஞ்சுக்கிறீங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் நாலு கிளாஸ் பண்ணிட்டீங்க. இந்த பாருங்க, இப்போ அஞ்சாவது கிளாஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, இது போல் இந்த பாருங்க பிடிச்சிட்டிங்க, மேக்ஸிமம் இது தூக்க ட்ரை பண்ணுங்க, தூக்கிட்டு இந்த பாருங்க, இவ்வளோ தான். இப்போ நீங்கள் தலைவர் தூக்கிக்கலாம், இல்லை இது போல் சின்ன ஒரு பெடல், அவ்வளோதான். ஓகேவா? லோடு செம்மையாக லோடு லோவர் அப்டமில் போகும். சிம்பிள் எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? என்ன எக்ஸசைஸ் எவ்வளோ இருக்குது, பட் இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபைனலி செம்மையாக ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா லோடு போகும் வயிற்றுல. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ண போனால் உங்களுக்கு ஈஸி ரிசல்ட் இருக்கும். இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, ஃபைனலாக அப்படியே பார்த்துங்க, நம்ம பிளாங்க் மட்டும் பண்ணுறோம், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த கிளாஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபைனலாக பண்ணிக்கிங்க இந்த இது போல். ஓகே, ரிலாக்ஸ்டடாக அவ்வளோதான். ஓகேங்களா? இது ஃபைனலாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு செட்டு போட்டுக்கலாம். மேக்ஸிமம் கவுண்ட் டைமிங் ரெண்டு செட்டு. இந்த மாதிரி இப்படி ஃபுல்லாக கீழே இருக்கக்கூடாது, இப்படி ஃபுல்லாக மேலே இருக்கக்கூடாது, லைட்டாக வயிறு லோடு பண்ண மாதிரி இது போல் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இது போல் நீங்கள் பண்ணும்போது நிறைய எக்ஸசைஸ் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதே பொசிஷன் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நான் வந்து பேசிக்காக உங்களால் முடிஞ்சது தான். ஓகேங்களா? சூப்பராக நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். ஒரு கோட் இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். அது மாதிரி தான் சொல்கிறேன். அப்டமனுக்குலாம் வந்து five hundred continue abdomen workout நான் போட்டிருக்கேன். போட்டு நான் உங்களுக்கு நான் நான் அமைச்சிருக்கேன், வீட்டில் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இந்த பாருங்க, ஜன்னல் தான் மேக்ஸிமம் வீட்டில் எல்லா வீட்லையும் இருக்கும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சளவு நீங்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக போடுறேன். Thank you. Jai Hind.